கோலார் தங்க வயல்களின் KGF உண்மையான வரலாறு, வியத்தகு ஒரு பயணம், விரிவான வடிவம். வணக்கம் நண்பர்களே, வாழ்க்கையின் தத்துவங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் தலைப்பு, இந்தியாவின் வரலாற்றிலும் பலரின் வாழ்விலும் ஆழமான தடம் பதித்த கோலார் தங்க வயல்கள் KGF பற்றியது. ஒரு தங்கச் சுரங்கமாக மட்டுமின்றி பல அரிய நிகழ்வுகளுக்கும் சரித்திர மாற்றங்களுக்கும் சாட்சியாக நின்ற இந்த மண்ணின் உண்மையான விரிவான வரலாற்றை ஆராய்வோம். ஒரு நூற்றாண்டு கால தங்க வேட்டை எப்படித் தொடங்கியது இந்த சாகசம்? கர்நாடக மாநிலத்தின் கோலார் மாவட்டத்தில் அமைந்துள்ள KGF ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக தங்கச் சுரங்கப் பணிகளுக்காக புகழ்பெற்ற ஒரு பகுதியாகும். இந்த மண்ணில் தங்கம் இருப்பது மிகப் பழங்காலத்திலிருந்தே அறியப்பட்டிருந்தாலும், நவீன சுரங்கப் பணிகள் பிரிட்டிஷ் ஆட்சிக்காலத்தில்தான் பெரிய அளவில் தொடங்கப்பட்டன. 1800களின் இறுதியில் John Taylor and Sons, John Taylor Sons போன்ற பிரிட்டிஷ் நிறுவனங்கள் இங்கு பெரும் முதலீடுகளைச் செய்து நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ஆழமான சுரங்கங்களைத் தோண்ட ஆரம்பித்தன. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றிய இந்த தங்கச் சுரங்கங்கள் ஆயிரக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்பையும் வாழ்வாதாரத்தையும் வழங்கின. இங்கு பிரிட்டிஷ் பொறியாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் தங்கள் குடும்பங்களுடன் குடியேறி ஒரு தனித்துவமான காலனித்துவ நகரத்தையே உருவாக்கினர். இவர்களின் வாழ்க்கை முறை, கட்டிடக்கலை மற்றும் சமூக கட்டமைப்புகள் இன்றும் காணப்படுகின்றன. தமிழர்களின் வியர்வை தோய்ந்த மண், வாழ்வுரிமைக்கான போர். வரலாற்றைப் பேசும்போது அங்கு குடியேறிய தமிழர்களின் பங்களிப்பை நாம் மறந்துவிட முடியாது. சுரங்கப் பணிகளுக்காக, குறிப்பாக கடுமையான உடல் உழைப்பு தேவைப்படும் பணிகளுக்காக தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து எண்ணற்ற தமிழர்கள் இங்கு அழைத்து வரப்பட்டனர். அவர்கள் பெரும்பாலும் சேலம், தருமபுரி, வேலூர், ஆற்காடு போன்ற பகுதிகளிலிருந்து வந்தவர்கள். பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் இங்கு வந்து தங்கள் வியர்வையையும் இரத்தத்தையும் இந்த மண்ணில் சிந்தி உழைத்தனர். ஆரம்பத்தில் தமிழர்கள் மிகக் குறைந்த கூலியில் ஆபத்தான சூழலில் வேலை செய்தனர். ஆனால் காலப்போக்கில் அவர்கள் தங்கள் உரிமைகளுக்காக போராடத் தொடங்கினர். தொழிற்சங்கங்கள் உருவாகி சிறந்த ஊதியம், பாதுகாப்பான பணிச்சூழல், அடிப்படை வசதிகள் போன்றவற்றிற்காக குரல் கொடுத்தனர். இந்த தமிழர்கள் தங்கள் இரண்டாவது வீடாக மாற்றிக்கொண்டனர். அவர்கள் தங்கள் கலாச்சாரம், மொழி, உணவுப் பழக்க வழக்கங்களை இங்கு தொடர்ந்தனர். இன்றும் கணிசமான அளவில் தமிழர்கள் வாழ்ந்து வருகின்றனர். அவர்களது மொழி, கலாச்சாரம், வாழ்க்கை முறை என அனைத்தும் இந்த மண்ணின் அடையாளமாகவே மாறிவிட்டது. கோலார் தங்க வயல்களுக்கு அருகிலுள்ள பல கிராமங்களில் இன்றும் தமிழ் பேசும் மக்களின் ஆதிக்கம் அதிகம் இருப்பதைக் காணலாம். நவீன இந்தியாவின் முன்னோடி, மின்சாரத்தின் ஒளி பாய்ச்சிய KGF. KGF வெறும் தங்கச் சுரங்கமாக மட்டும் இருக்கவில்லை. அது இந்தியாவின் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் ஒரு முக்கிய களமாக அமைந்தது.
சுரங்கப் பணிகளுக்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்காக 1889ஆம் ஆண்டிலேயே இந்தியாவின் முதல் மின் உற்பத்தி நிலையங்களில் ஒன்று இங்கு நிறுவப்பட்டது. இது அன்றைய காலகட்டத்தில் ஒரு மாபெரும் சாதனையாகும். பெங்களூருவில் கூட மின்சாரம் இல்லாத காலகட்டத்தில் KGF இருளில் இருந்து ஒளிக்கு முன்னேறியது. கர்நாடகாவின் சிவசமுத்திரத்தில் சீவசமுத்திரம் காவேரி நதியில் கட்டப்பட்ட நீர்மின் உற்பத்தி நிலையத்திலிருந்து மின்சாரம் கொண்டுவரப்பட்டது. இது இந்தியாவின் முதல் பெரிய அளவிலான நீர்மின் திட்டங்களில் ஒன்றாகும். இந்த மின்சாரம் சுரங்க இயந்திரங்களை இயக்கவும் சுரங்கப் பாதைகளில் வெளிச்சத்தை பாய்ச்சவும் பயன்படுத்தப்பட்டது. இது ஒரு நவீன தொழில்துறை மையமாக மாற்றியது. அறிவியலின் ஆழமான தேடல்கள், பூமியின் கருவில் நடந்த ஆய்வுகள். சுரங்கங்களின் ஆழம் அறிவியல் ஆராய்ச்சிகளுக்கும் உகந்த இடமாக அமைந்தது. 1960-கள் முதல் 1992 வரை KGF சுரங்க வளாகம் துகள் இயற்பியல், பார்ட்டிகல் பிசிக்ஸ் தொடர்பான பல முக்கிய ஆராய்ச்சிகளுக்கு ஒரு களமாகச் செயல்பட்டது. பூமியின் மேற்பரப்பில் இருந்து வரும் அண்டக்கதிர்களின் கோஸ்மிக் ரேஸ் தாக்கத்தைத் தவிர்த்து நுண்துகள்களின் செயல்பாடுகளை ஆய்வு செய்ய இந்த ஆழமான சுரங்கங்கள் மிகவும் உதவியாக இருந்தன. குறிப்பாக புரோட்டான் சிதைவு, புரோட்டோன் டிகே மற்றும் நியூட்ரினோ ஆராய்ச்சி போன்ற சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த ஆய்வுகள் இங்கு நடைபெற்றன. இந்திய விஞ்ஞானிகள் மட்டுமல்லாமல் உலகெங்கிலும் உள்ள அறிவியலாளர்கள் வந்து தங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டனர். KGF அணுக்கரு ஆராய்ச்சி நிலையம், Kolar Gold Fields Neutrino Observatory, KGFON, இங்கு நிறுவப்பட்டு பல முக்கிய அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கு வழிவகுத்தது. இது இந்தியாவின் அறிவியல் வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய மைல்கல்லாக அமைந்தது. பொன்முட்டையிடும் வாத்து ஓய்வெடுத்த நாள் ஒரு சகாப்தத்தின் முடிவு. இத்தனை சிறப்புமிக்க KGF தங்கச் சுரங்கம் 2001ஆம் ஆண்டு பிப்ரவரி 28 ஆம் தேதி மூடப்பட்டது. தங்கத்தின் சர்வதேச விலை வீழ்ச்சியடைந்ததும் சுரங்கப் பணிகளின் செலவு கணிசமாக அதிகரித்ததும் முக்கிய காரணமாகச் சொல்லப்பட்டது. ஆழமான சுரங்கங்களில் இருந்து தங்கத்தை பிரித்தெடுப்பது மிகவும் கடினமானதாகவும் அதிக செலவு பிடிக்கும் வேலையாகவும் மாறியது. மேலும் சுரங்கங்களில் ஏற்பட்ட நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள் போன்றவையும் ஆபத்தை அதிகரித்தன. இதனால் சுரங்கம் லாபகரமாகச் செயல்பட முடியவில்லை. இந்திய அரசுக்குச் சொந்தமான Bharat Gold Mines Limited, Bharat Gold Mines Limited BGML நிறுவனம் இங்கு சுரங்கப் பணிகளை மேற்கொண்டு வந்தது. சுரங்கம் மூடப்பட்டதால் நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழந்தனர். ஒரு சகாப்தமே முடிவுக்கு வந்தது. KGF இன் பொற்காலம் மறைந்தாலும் அதன் வரலாறும் அது விட்டுச் சென்ற சுவடுகளும் என்றும் நிலைத்து நிற்கும். இன்று இந்தச் சுரங்கங்கள் மூடப்பட்டிருந்தாலும் அவற்றின் வரலாறு, தமிழர்களின் உழைப்பு மற்றும் அறிவியல் பங்களிப்பு போன்றவை நம் மனதில் என்றென்றும் நிலைத்திருக்கும். KGF பற்றிய இந்த விரிவான வரலாற்றுப் பயணம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.